Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிஎஸ்கே டீம் வேறு மாதிரி அல்டிமேட்டாக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாடெல்லாம் இருந்தாலுமே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டீமில் இதுதான் பிளேயிங் லெவனில் இருக்க போகுது. எந்த பிளேயர் வேணுமா எப்படி வேணால் எடுத்திருக்கலாம். ஆனால் பிளேயிங் 11 வரும்போது 11 பேர் தானே உள்ள விளையாட முடியும். ஸோ இம்பாக்ட் பிளேயரோட சேர்த்துனா ஒரு 12 பேர் வந்து ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி சென்னை சூப்பர் கிங்ஸில் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தோடு இருக்காங்க. என்ன குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 ஓவர்சீஸ் பிளேயர்ஸை வந்து உள்ள லெவன்ஸில் வந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ அந்த 4 பிளேயர்ஸ் வந்து யாராக இருக்க போகிறாங்க அப்படின்றது தான் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு குளறுபடியாக இருக்குது. ஸோ இதுக்கு ருத்ராஜ் கைக்வாட்டும் தோனி அவர்களும் மாஸ்டர் பிளான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷனுக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பல்சரியாக வந்து ஒரு 3 பேர் வந்து கம்பல்சரியாக டீம் பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த 3 பேர் யார் யார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படியே வந்து யார் யாரெல்லாம் பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ண போறாரு. ருத்ராஜ் கைக்வாடோட அவர் தான் வந்து ஓப்பனிங்ல வர போறாரு. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அவருக்கும் இந்த பிளேயிங் லெவலில் ஓவர்சீஸ் பிளேயர்ஸுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அவர் டேரெக்டாக வந்து ஓப்பனிங் வரதுனால ஸோ அவருக்கு அவருடைய பிளேஸ்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்ரினா. ஸோ பத்ரினா வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த சீசன் வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ அதனால அவர் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவருக்கு வந்து அவர் ரோலை வந்து அந்த இடத்துல வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கு. ஸோ இன்னும் வந்து 2 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்து ஸ்லாட் மட்டும் தான் இருக்கு. அந்த 2 ஸ்லாட்ல வந்து யார் யார் இருக்க போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கு. ஏன்னா சாம் கரன் இருக்காரு, நூர் அகமது இருக்காரு, நாதன் எல்லிஸ் இருக்காரு, ஓவர்டன் இருக்காரு, ரச்சின் ரவீந்திரா இருக்காரு. ஸோ இந்த நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க, முக்கியமான பிளேயர்ஸ். ஸோ அந்த இடத்துல யாரை கொண்டு வர போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரச்சின் ரவீந்திராவை பார்த்தீங்கன்னா மேபி வந்து ஒன் டவுன் சுரேஷ் ரெய்னா இடத்துல வந்து இப்போ யூஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அவர் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி வந்து மூணாவது ஆப்ஷனா வந்து ரச்சின் ரவீந்திரா எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா நூர் அகமதா இல்ல சாம் கரானா அப்படின்றது தான் இங்க வந்து யோசிக்கிற விஷயமா இருக்கு. ஒருவேளை பிச்சுடைய கண்டிஷனை பொறுத்து நூர் அகமதை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இல்லைன்னா சாம் கரானை வந்து பிளே பண்ண வைக்கிறதுக்கான சான்சஸும் அதுக்கு. ஏன்னா இப்போ வந்து ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா இருக்காரு. கண்டிப்பா வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்குவாடு இருக்கும் போது ஓவர்சீஸ் பிளேயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவா பிச்சு கண்டிஷனை பொறுத்து தான் வந்து நிறைய பேர் உள்ள ஆல்டர்னேட்டிவா சேஞ்ச் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பவுலர்ஸ் அதிகமாக இல்லாத காரணத்தினால மேபி வந்து ஓவர்டனை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இல்லைன்னா நாதன் எல்லிஸை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் எந்த மாதிரியான டிசிஷன் எடுக்க போறாரு, ஸோ எந்தெந்த பிளேயரை வந்து உள்ள கொண்டு வர போறாரு அப்படின்றது ஒரு கேள்வியாவே இருக்கு. ஆனா கண்டிப்பா இந்த இருக்கக்கூடிய 7 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ்ல எல்லாருமே தரமான பிளேயர்ஸ், நல்ல பவுலிங் போடக்கூடிய பிளேயர்ஸும் இருக்காங்க, நல்லா பேட் பண்ற பிளேயர்ஸும் இருக்காங்க, ஆல்ரவுண்டரும் இருக்காங்க. ஸோ ஓவர்டன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சும்மா கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய பேட்டிங் எபிலிட்டி அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு, பவுலிங் எபிலிட்டியுமே வேற லெவல் இருக்கு. ஸோ சாம் கரனும் ஆகட்டும், டெவின் கான்வே ஆகட்டும், ரச்சின் ரவீந்திரா ஆகட்டும், எல்லாருமே பீக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க. நாதன் எலிஸ் கூட T20ல எவ்வளோ சூப்பராக போட்டுட்டு இருக்காரு. ஸோ இதனால வந்து கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இந்த ஓவர்சீஸ் பிளேயரை வந்து ஸ்லாட்டை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் வந்து நிறைய யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்க போகுது. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்ன டிசிஷன் எடுக்க போறாரு, ஸோ முதல் மேட்சுக்கு வந்து எந்த பிளேயிங் லெவல் வந்து கொண்டு போக போறாரு, அதே மாதிரி எத்தனை ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்து இடம் பிடிக்க போறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா சென்னை பிச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ் தேவைப்படுறதுன்றதுனால நூர் அகமது டேரக்டா வந்து அவர் வந்து பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கண்டிப்பா சென்னையில் நடக்கக்கூடிய 7 மேட்சுக்குமே நூர் அகமது அவர்கள் பிளேயிங் லெவலில் இடம் பிடிப்பார். ரவிச்சந்திரன் அஸ்வினும் இருப்பார், ரவீந்திர ஜடேஜாவும் இருக்க போறாரு. ஸோ பிளேயிங் லெவலில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளேயிங் லெவலில் எந்தெந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்து இடம் பிடிச்சா நல்லா இருக்கும், யார் யாரை வந்து சான்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.